ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to another cooking video. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்படி யாழ்ப்பாணத்து முறையில் மீன் குழம்பு வைக்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக வைக்கலாம். எங்களோட அம்மா இப்படித்தான் எங்களுக்கு மீன் குழம்பு வச்சு தருவாங்க. இப்படி வச்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் வச்சிடலாம். வாங்க இப்படி செய்யறது பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சட்டி ஒன்று எடுத்து நீங்கள் எந்த மீன் என்றாலும் இப்படி நீங்கள் இந்த முறையில் செய்யலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிற மீனை நாங்கள் இப்போ வடிவாக க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருந்தேன். அதை இப்போ சட்டிக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். அதோட நான் வெட்டி வச்சுக்கிற உள்ளியையும் போட்டுக்கொள்கிறேன். அதோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கொள்ளுங்க. அதோட வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கொள்ளுங்க. அதோட வாசத்துக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன். அதோட இந்த வெடுக்கு மணம் இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கொள்கிறேன். யாழ்ப்பாணத்து மிளகாத்தூள் போட்டுக்கொள்கிறேன். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. அதோட நான் கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன்னா அந்த புளி தண்ணியையும் போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு மீன் குழம்பு நார்மலாகவே புளிப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. அதோட திக்கான தேங்காய் பால் விட்டுக்கொள்கிறேன். இது எல்லாத்தையும் நல்ல வடிவாக இருக்க நாங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதை அப்படியே அடுப்பில் வச்சுக்கொள்ளுவோம். அடுப்பில் வச்சு கொஞ்சம் அடுப்பை கூட்டி விட்டு நாங்கள் கொஞ்சம் இந்த மீன் குழம்பு கொதிக்கிறதுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வடிவாக கொதிச்சு கொண்டு வருது. இப்போ அந்த மீனில் உள்ள எண்ணெய் தன்மையெல்லாம் வருது. இதை நாங்கள் இப்படியே ஒருக்கா மூடி நல்ல வடிவாக ஒருக்கா அவிய விடுவோம். இப்போ பாருங்கள், நல்ல வடிவாக கொதிச்சுட்டு இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் அடுப்பை குறைச்சி விடுங்க. இது வந்து எங்களோட வீட்டில் யாழ்ப்பாணத்தில் கூட எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே இப்படி தான் மீன் குழம்பு வைப்பாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், வதக்க தேவையில்லை. எல்லாத்தையும் வடிவாக கூட்டி போட்டு அப்படியே அடுப்பில் விட்டு அவிய விட்டு இறக்கினாலே சூப்பரான டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். எங்களோட அம்மா கண்டிப்பாக இப்படி தான் செய்கிறவா, ரொம்பவே நல்லா இருக்கும். யார் வீட்டில் இப்படியெல்லாம் மீன் குழம்பு செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக கருவேப்பிலை போடுங்க. இந்த கறி வந்து கொதிச்சு கொண்டிருக்கீங்க, நீங்கள் கருவேப்பிலை போட்டிங்கன்னா கூட வாசனையாக இருக்கும். போட்டுட்டு அடுப்பை நல்லா குறைச்சி விட்டு மூடி மூடி அவிய விட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கரண்டி வந்து கூட யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மீன் வந்து கரைஞ்சி போயிடும். அதனால கூட கரண்டி யூஸ் பண்ணிக்கொள்ளாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு ரொம்பவே இலகுவாக செய்யலாம். எல்லாராலையுமே செய்ய முடியும். இவங்கள்ட்ட கறி இல்லை மீன் இருக்குது, இப்போ இது தாளித்து வைக்கிறேன்னா டைம் எடுக்குமென்னு யோசிக்காமல் மழை மண்டை எல்லாத்தையும் கூட்டி வச்சிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான டேஸ்டியான மீன் குழம்பு வரும். பாருங்கள், இவ்வளோ கறி திக்காக இருக்குண்டு, ரொம்பவே திக்காகவே இருக்குது. இந்த முறையில் செய்து பாருங்கள், உங்களுக்கும் டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆகிரும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.